ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தேழாம் ஆண்டு நிர்மாணிக்கப்பட்ட கட்டடத்திலேயே நுவரேலிய நானுஓய சமர்செட் தமிழ் வித்தியாலயம் இயங்குகிறது. கடந்த பல தசாப்தங்களாக குறித்த பாடசாலையில் பல இன்னல்களுக்கு மத்தியில் மாணவர்கள் கல்வி கற்கின்றனர். சுமார் இருபது அடி அகலமும் ஐம்பது அடி நீளமும் கொண்ட இந்த பாடசாலை வகுப்பறையின் கட்டடத்திலேயே தரம் ஒன்று முதல் ஐந்து வரையான கற்றல் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றன. வகுப்புகளுக்கிடையில் குறுகிய இடைவெளியில் கல்வி கற்கும் இவர்கள் எதிர்நோக்கும் சவால்களோ ஏராளம். இடப்பற்றாக்குறையினால் திறந்த வெளியிலும் மாணவர்களின் கற்றல் செயற்பாடுகள் இடம்பெறுகின்றன. பல்வேறு சவால்களுக்கு மத்தியில் கல்வி கற்கும் நுவரேலியா நானுஓய சமர்செட் தமிழ் வித்தியாலய மாணவர்களின் ஒரே ஒரு எதிர்கால ஆறுதல் கல்வி மாத்திரமே.
பாடசாலையில் எந்த கட்டட வசதியா, தண்ணி வசதி, டொய்லெட், பல பிரச்சனைகள். அவங்களுக்கு ஒரு விளையாடுறதுக்கான மைதானமும் இல்லை, கிரவுண்டா எதுவுமே இல்லை. அவங்க வெளியே உட்காந்தா சாப்பிட்றாங்க, வெளியே உட்காந்து படிக்கிற நிலைமை கூட இருக்கு இங்கே.
இந்த பாடசாலை தொடர்ச்சியாக தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையை பொறுத்தவரையில் எண்பது வீதத்துக்கு மேலான பெறுபேறுகளை தக்க வைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு பாடசாலை. அடிப்படை வசதிகள் இல்லாத காரணத்தினால் எங்களுடைய கற்பித்தல் பணிகள் சிறப்பாக மேற்கொள்வதற்கு அது ஒரு தடையாக காணப்படுகின்றது. எனவே எங்களுக்கு கட்டிடம் ஒன்று கிடைத்தால் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும்.
இந்த பாடசாலை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு பிரித்தானியர்களுடைய ஆட்சியின் காலத்திலே கட்டப்பட்ட ஒரு பாடசாலை. இப்பாடசாலை அக்காலத்திலிருந்து கட்டப்பட்ட நிலையிலே இன்று வரை இருக்கின்றது. சமர்செட் பாடசாலைக்கு போதிய அளவான நிலம் இங்கே இருக்கின்றது, கட்டிட வசதிகள் இல்லை. ஒரு பொருத்தமான ஒரு கட்டிடம் அமையப்பட்டால் நுவரெலியா ஹட்டன் பிரதான வீதியிலே பாடசாலை காணப்படுவதனால், பிரதான வீதியின் அருகே காணப்படுவதனால் இப்பாடசாலையை சிறந்த ஒரு உயர்தர பாடசாலையாக மாற்ற முடியும்.